அந்த சத்தியலோகம் தன்னை தேடிய இந்த நேரம் சத்தியலோகம் தன்னை தேடிய இந்த நேரம் சதுமுகம் காண வேண்டிய தந்தானத்தானே.
ஆஹா.
இதானே சத்திய உலகம்.
ஆமா
எங்க அப்பா அம்மா இருந்தால் உன் மகனாக வைக்கக்கூடிய நாரத மகாமுனிவர்.
இருந்தா ஐயா உங்களை காணும்படியாக திரு உலகம் இருக்கும்படியாக நாரத பிறந்தையார் அப்பா
காணும்படியாக வந்தவர் சொல்லுப்பா.
பாத்தியா, போய் பார்த்து வந்துடுறேன்.
இருக்கிறார் அப்பா. போய் வா போய் வா.
ஆஹா தந்தையே,
மகனே நாரதா,
ஐயா சிஷ்டிப்பு கத்தரான தந்தையாரே, எங்கப்பா தந்தையாரே, தந்தையாரே, சிஷ்டிப்பு கத்தரான தந்தையாரே, எங்கப்பா தந்தையாரே, திருவாடி போற்றி செய்வேன். திருவாடி போற்றி செய்வேன். உங்கள் திவ்ய பொற்பாதம் என்ற கமலத்திற்கு மகனாக இருக்கக்கூடிய என்னுடைய நான் அந்த உங்களுடைய பாதத்திற்கு ஒரு கோடி வந்தனம்.
குளத்திற்கு
நல்லது.
பாதமணிந்த நாரதா பாருலகில் தீரதா என்றும் நீ வழியாக. நாரதா, என் பாதத்தை விழுந்தபடியா எந்த வித குறையும் இல்லாமல் மிக சிறப்பாக வாழ்வப்பா.
ஆஹா, ஆமா, ஆஹா, அம்மா எங்க?
கலைவாணி ஐயா நாரதா வந்திருக்கான் பாரு.
ஐயோ, எங்க அம்மா மேல காசு பிஞ்சு விட்டுக்குது,
எங்க அப்பா மேல பணம் காய்ச்சிருக்கு.
காசு பிஞ்சு விட்டுக்குது. இப்பதான் இப்ப 50 ரூபாய் தாளாகுதா?
பிஞ்சு பிஞ்சு. ஆமா,
இன்னும் 2 மணி நேரம் போச்சு அது 100 ரூபாய் தாளா மாறிடும்.
100 ரூபா தலை ஆகாது, 100 கீழே இறங்கிடும்.
ஓ, போய் அம்மாட்ட சொல்லு.
சரி அம்மா, மகனா இருக்க முடியாதா?
ஆமா, அதான் சீக்கிரமா சொல்லுப்பா.
நாரத பெருந்தகையார் வச்சிருக்கார். சரி அப்பா, அப்பா பாத்தியா?
ஆஹா, கலைவாணி, தலைக்கெல்லாம் அதிகாரி.
ஆமா ஆமா, அதிகாரி என்னன்னு
அதுதான் சொன்னாங்க. வருந்த வருந்த வருவாள் ஒருத்தி, வருந்தாத முன்னமே வருவாள் ஒருத்தி, வருந்தி அழைத்தாலும் வரமாட்டாள் ஒருத்தி.
ஒருத்தி வருவாள் ஒருத்தி. ஆமா,
எங்க அம்மா இருக்கிறாங்களே, வருந்த வருந்த வருவாள் ஒருத்தி.
வருவாள் ஒருத்தி.
பசங்க எந்த அளவுக்கு நல்லா படிக்குதோ அது நாவிலே உதயமாக்கி இப்ப நாமெல்லாம் அங்க பேசுறோம்னா யாருடைய தயவு?
படிக்குதோ
எங்க அம்மானுடைய தயவு தான்.
தயவுதான்.
கலைவாணி அருள் இல்லைன்னா பேச முடியாது.
பேச முடியாது. ஆமா, வருவாள் ஒருத்தி.
அதான் வருந்த வருந்த வருவாள் ஒருத்தி, வருந்தாத முன்னமே வருவாள் ஒருத்தி. ஒரு ரூபாய் சாப்பிட்டா போதும், அப்படியே ஒரே கோட்டுவா தான் வரும்.
ஆமா
அந்த மாதிரி வந்துடும்.
ஆமா, மூதேவி.
அதான் மூதேவி. வருந்தி அழைத்தாலும் வரமாட்டாள் ஒருத்தி.
சரிதான்.
அது யாரு?
யாரு?
பகவானுடைய மார்பிலே அமரக்கூடிய மகாலட்சுமி.
லட்சுமி. ஆஹா.
கொஞ்சம் பணக்காரன் ஆகணும் பணக்காரன் ஆகணும் பார்த்தா நடக்காது.
ஆமா ஆமா, வருவோம்.
அந்த அம்மாளுக்கு இஷ்டமா இருந்தாதான் வருவாங்க. அப்படியா எங்க அம்மா பார்த்து அணுகலாமா?
சரி பாத்தியா?
அம்மா
நாரதா,
ஐயா கல்வி கடைசியான தாயாரே தாயாரே கல்வி கரசியான தாயாரே அம்மா தாயாரே இந்த கலராடி போட்டி செய்த தாயாரே கலராடி போட்டி செய்த தங்கள் மிக பொற்பாதம் வந்த கமலத்திற்கு என் மகனாக இருக்கக்கூடிய நாரதன் கோடான கோடி வணக்கம்.
எழுந்திருப்பா, எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு. வாடாயப்பா
ஆஹா, நல்லது நல்லது. பாதத்தை சரித்து.
பாதமணிதான் சேமத்தோட வாழ்ந்திருப்பாப்பா.
ஆமா சரி அப்பா. அப்பா நைனா.
திருலோகம் சுற்றி வந்த நாரணனே எப்பா நாரணனே. நாடி வந்த செய்தி என்ன?
ஓஹோ,
ஓர் நொடியில் மூ உலகையும் சுற்றக்கூடியவன்.
ஆமா
அதனால இந்த சத்தியலோகம் தேடி தாய் தந்தையை பார்க்கணும் வந்திருக்கியா?
ஆமா ஆமா.
ஏதாவது விஷயம் கொண்டுட்டு வந்திருக்கியா?
ஐயோ இல்லப்பா, உங்களை பார்த்து போக வேண்டும் என்று. தந்தையாரே அம்மா தாயாரே, இங்கு வந்த தாயாரே, அம்மா இங்கு வந்த சும்மா பார்த்துட்டு போலாம்.
பார்த்து
அப்பா அம்மா யா வீட்டுல நான் வர்றதுக்கு ஏன்டா பையன் வந்தா என்னடா சமாச்சாரம்?
எங்க பாத்துட்டு போக போறேன்? அம்மா உங்க அப்பாவன் தீரு மோட்ட ஆஸ்பத்திரியா படுத்திருக்காங்க.
அப்பா, நீ வந்தாலும் கலகம்,
கழகம்
ஆமா, அவங்க என்ன
வரலனாலும் கலகம்.
உண்டுதான்.
சொல்றாரு பாரு, கொஞ்சம் வானு கூட்டாலும் கலகம்,
ஆமா,
கழகம்
போனான்னு செஞ்சாலும் கலகம்.
சொன்னாலும் கலகம் தான்.
கழகம்.
இது
ஆனா
ஏன்?
பையன் ஆசையா நம்மளை பார்க்க வந்திருக்கான்.
ஆமா, ஆசையா நம்ம பையன் வந்திருக்க நம்ம பார்க்க.
அதனால அவனுக்கு போதும் போதுன்ற அளவுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பி போட்டோம்.
அவனுக்கு போது போதுன்ற அளவுக்கு சரிங்க.
ஏங்க போதும் போதும் தாங்க.
அதே நாரதா
நாராயண ராமபுத்திரனை காரம் வசுமேக்கும் கண்ணனே அள்ளி உண்ட வெண்ணைக்கு ஆத்தார் அளித்தார் அன்றி பள்ளி கொண்டிரோ வயன்றி மகாராஷ்டிரமானும் பொருந்திய எந்நாட்டுக்கும் பொன்னாடாக வைக்கக்கூடிய சாலபாகமா சாலாபாகத்தை சேர்ந்த
பொருந்திய ஆமா சரிங்க.
நீ சொல்லணும் பாலாஜி சொல்லணும்.
நீர் சலூன் பாலாஜி சலூன் என்று சொல்லக்கூடிய அவர்கள் அடியனுக்காக வேண்டி 51 ரூபாய் வாரி மறைந்திருக்கிறார்.
ஆமா. வேண்டி. ஆமா.
இது யாருக்கு அற்புதம் என்றால் அந்த முருகப்பெருமான பங்கில இருந்து ஒரு காணிக்கை கொடுக்க மீண்டும் மறுகாணிக்கை மலைபோக கோவில் போதுமா?
நீர் கொடுக்க.
சாரி, அதான் சரி.
ஓகோ நாரதா, அட குண்டு நீ நாரதா
ஏ தம்பிங்களா, ஏய்
குண்டு நீ நாரதா குருவே.
எங்க அம்மா என்னமோ குடுக்குறேன் குடுக்குறேன்றாங்க.
நேரத்திலே தென்னாட்டுக்கு முன்னடாருக்கு முன்னே உளுந்தூர்பேட்டை தாலுகா கடவுளூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய
ஆஹா,
இருக்கக்கூடிய
ஊராட்சி மன்ற தலைவர் அதான் சந்திரசேகர் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இது எனக்காக கொடுபடுவா 100 100 100 லட்சமா அவித்து ஒன்று கொடுக்கு ஒன்று உண்ணாமனு இந்த பாஞ்சாலி பிரதேச
அவர்கள் 100
ஏ தம்பி, இந்த கட்டையை கையில வச்சுக்க.
ஆமா.
எங்க அம்மா குடுக்கத்த வாங்கி எடுத்துட்டு வா, நம்ம தனியா உட்காந்து சாப்பிடுவோம்.
அப்படியா?
ஆமா, யார் யாவ எனக்கு என்ன கொடுக்குறீ கொடுக்குறீ?
இரு வர வர வர. இது வந்து சேஃப்டி.
ஓ கடலுக்கு ஏன்னா ஐயோ ஆமா, கீழே இறஞ்சி விடும்.
கையில கையில அப்படி வாங்கிட்டு வரல. எங்க அம்மா கை பட்டா ஐயோ ஐயோ.
இறஞ்சிடும் அவங்க கொடுக்குறது. இதை கையில வச்சுக்க.
உன் கட்டிய தரியா?
வச்சுக்க, இதான் ரைட்டு, வேற ஒண்ணும் தேவையில்லை.
வேற இது மட்டும் நான் தான் சொல்லுமா போயிட்டு.
ஆமா ஏம்மா, நான் தான் நாரதம் கூட இருக்கிற ஆளு, கொடுக்குறது என்கிட்ட கொடு, நாங்க ரெண்டு பேரும் தனியா உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமா. ஆனா அங்க தனியா வந்து பிறகு கேட்கலாம் கூடாது.
நான் கேட்கலப்பா, வாங்கி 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 வா.
தரமாட்டேன் எம்மா தங்கம் இருந்தாலும்.
எப்பா நாரதா, நாரதா உனக்கு கண்ணு முடி, கண்ணு முடி.
ஏமா உனக்கு நான் அந்த சிசிய நானு எது கொடுத்தாலும் என்கிட்ட கொடு.
கோவிந்தா. ஐயோ ஐயோ
ஏய் போடா, நாரதா, இது வேணாம், இது வேணாம், வேற தரேன், வேற தரேன். இது விட மாட்டேன், சத்தியமா விட மாட்டேன், சத்தியமா விட மாட்டேன்.
வாங்கி அடுக்கலாம்.
டேய் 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 டேய்,
ஐயா சிஷ்யா, என்ன என்ன கொடுத்தாங்க? எங்க வெடி துண்டா வந்துக்கிற?
இது புடியா?
ஏன் ஏன்
உன் கட்டையை புடிச்சிட்டு என் கொட்டையோட போடுது.
கண்மேட்டி உன் காட்டிய கையால புடிச்சதுனால ஏன் கோட்டை போன இடம் தெரியா?
அவன் ஊர்ல
வாணா வாணா வாணா, போ போ போ. அடிச்சாலே என்ன நம்மள? வா.
கண்ணை புடிச்சிட்டு அடிக்கிறான். அவ்வளவு போட்டுக்கிட்டு
வாணா வாணா இரு, வாணா ஐயா, வாணா வாணா.
அம்மா மட்டும் என் புள்ளையா இருக்கணும், என் பொண்டாட்டியா இருக்கணும்.
ஐயோ வாணா ஐயா, வாணா ஐயா, இரு ஐயா, ஐயா வச்சுக்கியா ஐயா. அதனால நாம என்ன பண்ணணும்?
ஆனா எனக்கு அம்மா கோவம் வந்து உச்சி முடிச்சு கடிச்சு விட போறேன்.
இந்திய மக்களுக்கு
அம்மா
ஏன் நெஞ்ச பிடிச்சி கடிக்கிறது?
நெஞ்சு முடிச்சு கடிச்சு.
அட கன்றாயோ தாகா இருக்க.
அம்மா வந்து நிறைய வந்து பேச.
நான் என்ன சொல்றேன், இவங்க நம்மள அடிச்சுட்டாங்களே இல்லையா, இவங்கள ஒரு கை பார்க்கணும் நம்ம.
ஆமா. ஐயோ கையை காலை கொடுப்பாரு.
அதுக்கு இல்ல, இன்னைக்கு ஒரு ஆளு எகமாறி நிக்கிறான்.
யாரு யாருங்க?
ஐயோ ஒரு சூரம் ஒருத்தவன்.
ஆமா யாரு?
விகண்டாசூரம் ஒரு ஆளு, விண்டலகிரி ஆண்டு வர முடியான.
ஓ விகடாசூரன்.
விகண்டாசூரன்.
ஆமா அவன் என்ன தேனாட்டு புடிச்சு போய் நிக்கிறான் தெரியுமா?
ஆமா, அவனு கதிர் விளைஞ்சு போச்சு.
ஆமா, அவனுக்கும் வந்து தீர்த்து கட்டணும், இவங்களுக்கும் உத வாங்கி வைக்கணும்.
அவனை அறுவடை பண்ணணும். ஆமா, வாங்கிக்கணும்.
அவனை கிளறி விட்டுன்னு வச்சுக்க, இவங்க சூத்து போறது போவோம்.
ஆமாங்க, சரி.
நான் எங்க போறேன் இப்ப?
விண்டலகிரி புறப்பாடு.
ஐயா விண்டலா கிரிய தேடிய, விண்டலா கிரிய தேடிய.
விண்டலகிரியை சென்று கொண்டிருக்க விண்டலகிரியை ஆண்டு வரக்கூடிய விகண்டா சூரன் தர்பார்.
இருக்க ஆண்டு வரக்கூடிய.